அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு பலன்கள், அநேக நமஸ்காரங்கள். நம்ம பார்க்க இருக்கிறது தை மாதத்தினுடைய பலாபலனை இப்போ பார்க்க இருக்கிறோம். பட் ஒவ்வொரு மாதத்தினுடைய பலாபலன்களுமே நம்மளுடைய காலங்கள் உயர்வுகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதா, நாம் செய்யக்கூடிய திட்டங்கள் அதிவிரைவில் முடியுமா, நமக்கு ஏற்பட்ட சோதனைகள் வீழ்த்தி சாதனையாக மாற்ற முடியுமா, எல்லோருடைய எதிர்பார்ப்பும் அதுதான். கோச்சார ரீதியாக இந்த கிரகங்கள் நம்ம எப்படி பயணிக்க வைக்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது தான் ஒவ்வொரு மாதமும் நம்ம பலாபலன் பார்த்துட்டு இருக்கோம். சூரியனை மையமாக வைத்து சொல்லக்கூடிய இந்த மாத கிரகங்கள் எனக்கூடிய சுக்கிர பகவான், புதன் பகவான் கிரகங்களுடைய சஞ்சாரங்களை பொறுத்து தான் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பலாபலன்கள் அமைந்து கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாது உங்களுக்கு நடக்கக்கூடிய தனிப்பட்ட சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுடைய பலன்களை நிர்ணயித்து கொண்டிருக்கின்றன. அது கோச்சார கிரகங்களோடு சேர்ந்து உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கின்றன, சாதக பாதகமான விஷயங்களை சொல்கின்றன அப்படின்றத ஒரு மையப்படுத்தி தான் நம்ம மாத பலன்களினுடைய வரிசையில பிரயோகம் பண்ணிட்டு இருக்கோம். பட் தை மாதத்துல இந்த கிரக சஞ்சாரங்களை முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறோம். எப்பயுமே தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னா பழமொழி இருக்கு. ஏன்னா தை பிறந்துட்டா, ஏன்னா இது உத்தராயண காலமாக வருகிறது. இந்த மகர சங்கராந்தி, இந்த சூரிய பகவான் மகரத்திலே பிரவேசிக்கக்கூடிய காலம் மகர சங்கராந்தியாகவும் தமிழர்களுடைய திருநாளாக பொங்கல் திருநாளாகவும் கொண்டாடப்படுகிறது. ஆமா, அனைவருடைய வாழ்விலும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய இந்த தை மாத காலத்திலிருந்து 6 மாத காலம், ஏன்னா தேவர்கள் தூக்கத்திலிருந்து எழுந்திருக்கக்கூடிய காலம் பகல் மாதங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இது மனிதனுக்காக விசேஷங்கள் நடக்கக்கூடிய காலங்கள், திருமணங்கள், வீடு குடித்தனங்கள், பட் எல்லா விஷயங்களுமே அவ்வளவு ஆனந்தமாக செய்யக்கூடிய இந்த உத்தராயண காலத்தினுடைய முதல் விஷயம் இந்த தை மாதம். அதில் முதலாக வரக்கூடிய இந்த பொங்கல் திருநாள் அனைவருடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சிகளுக்கு உத்திட்டக்கூடிய ஒரு விசேஷ நாளாக இந்நிலவும் தமிழர்களே கொண்டாடப்படுகிறது. பட் இந்த தை மாதத்துல அது மட்டுமல்லாது தை 16 அன்று அமாவாசை, தை அமாவாசை வருது. பித்ரு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அருமையான ஒரு நாள் அப்படின்னு சொல்லப்படுது. தை 29 இந்த மாதத்தினுடைய கடைசியில தை பூசம் வருது. முருகனுடைய திருநாமங்களை சொல்லி தன்னுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு நாளாக அந்த தைப்பூசம் அமைந்து கொண்டிருக்க அனைத்து முருகனுடைய ஆலயங்களையும் அநேக விசேஷங்கள் நடக்கக்கூடிய ஒரு நாள். முருகனுடைய மந்திரமான ஓம் சரவணபவா என்று சொன்ன மாத்திரத்திலே ஜெயங்களை பெறக்கூடிய அந்த தைப்பூசத்தை அனைவரும் கொண்டாடி தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். பட் இந்த குரோதி வருடம் தை மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள் பார்த்தோம் அப்படின்னா இந்த குரு பகவான் வக்ரகதியாகிறது, பட் வக்ர நிவர்த்தி ஆகிறது கூடுதல் விசேஷம். பட் இந்த சுக்கிர பகவான் இந்த மாதத்தினுடைய தை 15 தேதிக்கு பிறகு ஆட்சி பெறுகிறார், ஸ்தான பலம் பெறுகிறது, கூடுதல் சிறப்பு.
இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த சுக்கிரன் குருவுடைய ஸ்தானத்திலையும் குரு பகவான் சுக்கிரனுடைய சாரத்திலையும் இங்க என்ன பண்றாங்கன்னா பரிவர்த்தனை செய்து கொண்டிருக்கார். ராசி பரிவர்த்தனை செய்யறாங்க. இப்ப சுக்கிரன் குரு மாதிரியும் குரு சுக்கிரன் மாதிரியும் செயல்படுவார்கள் அப்படின்ற ஒரு விதியும் இந்த மாசத்துல உங்களுக்கு இருக்கு. பட் புதன் பகவான் 2 பாவக பெயர்ச்சி அடைகிறார். அப்ப தை 12ஆம் தேதியே தனுசுல இருந்து மகரத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதற்கு பிறகு தை மாதத்தினுடைய 30ஆம் தேதி கடைசியில இந்த புதன் பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப இந்த மாதம் முழுவதுமே மேக்சிமம் மகரத்துல தான் இந்த புதன் பகவான் இருக்கிறார் தை 12க்கு மேல அப்படின்னு சொல்லலாம். பட் சுக்கிர பகவான் தை 15க்கு மேல கும்பம் டு மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு சுக்கிரனுடைய பரிவர்த்தனை யோகம் எப்படி வேலை செய்ய போகிறது அப்படின்றத நம்ம பார்க்க இருக்கலாம். மகரத்தில் புதன் என்ன மாதிரி விஷயங்களை செய்ய போகிறது அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். பட் செவ்வாய் பகவான் தை மாதம் 9ஆம் தேதிக்கு பிறகு பட் வக்கரகதியாக மறுபடியும் இப்ப கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வக்கரகதியாக மிதுனத்திற்கு வருகிறார். இப்படிப்பட்ட இந்த கிரகங்களுடைய சஞ்சாரங்கள், செவ்வாயினுடைய வக்கரம், குருவினுடைய வக்கரம் ஆரம்ப காலம், அப்புறம் வக்கர நிவர்த்தி, சுக்கிரனுடைய உச்ச நிலை அடைவது, அப்ப ஸ்தான பலம் பெறுவது, அப்ப ராகு சுக்கிரனுடைய சேர்க்கை பெறுவது, இதெல்லாம் சூரியன் மகரத்திலே வரக்கூடிய காலங்கள் ஏனைய 12 ராசிக்கும் எப்படி இருக்க போகிறது, எந்த மாதிரி பலன்கள் இந்த மாசத்துல நடக்க போகிறதுன்றதான் நாம் ஒரு விரிவுரையா பார்த்துக்கலாம். பட் இந்த மாத பலன்கள் என்பது ஒரு பொதுவான பலன்கள். பட் உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய தசா புத்தி அந்தர சூட்சமங்களுடைய பொருள் தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய வெற்றியை முழுவதுமாக தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். சரி, நம்ம 12 ராசிக்கும் பலாபலன்லாம் பார்த்துக்கலாம். மகர ராசி அன்பர்களே, வேகத்திற்கு வித்தான, ஏன்னா சரராசி இல்லையா, ஆற்றல் பலம் மிக்கவர்கள், ஆலோசனை கொடுப்பதில் வல்லவர்கள், வெற்றிக்கே வித்தான மகர ராசி நேயர்கள். என்ன பல தோல்விகளை சந்திக்கக்கூடியவர்கள். அதெல்லாம் தோல்விலாம் சாதாரணம், அதெல்லாம் கடந்து வந்தாச்சு. ஏழரை சனியே முடிய போகிறது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருங்க. உங்களை ஜெயிக்க வல்லவர்கள் இனி யாரும் பிறக்கவில்லை அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல தான் இந்த மகர ராசி இப்போ பாதை பயணிக்கணும். ஆற்றல்கள் வலிமைகள் நிறைய இருக்கு உங்களுக்கு. பட் அஷ்டமாதிபதி சூரியன் ராசியில் பிரவேசிக்கிறார். எப்படி எடுத்துக்கிறது நம்ம? அப்போ எல்லா வம்பு வழக்கம் நம்மளை தேடி வருதுன்னு எடுத்துக்கிறதா, ரகசியங்கள் நம்மளுக்கு தெரிய வருதுன்னு எடுத்துக்கிறதா, எப்படி எடுத்துக்கிறது இது? அஷ்டமாதிபதி ராசியில வரக்கூடிய காலம் வம்பு வழக்குகள் கடன்கள் எல்லாம் ஒரு தவிடுபடியாடு. ஏற்கனவே எல்லாத்தையும் பார்த்தாச்சு, இதுக்கு மேல நம்ம என்ன பார்க்கணும்? ஒன்றும் பார்க்க தேவையில்லை. அப்ப இனி வரக்கூடிய காலம் இப்ப என்ன நடக்கும் உங்களுக்குன்னா, உத்தியோகம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் மாறும், கண்டிப்பா மாறும்.
ஏற்கனவே செஞ்சிருக்கோம் ஒரு இடம், அது வாடகையில் இருந்தாலும் சரி, சொந்தமான இடமா இருந்தாலும் சரி, அப்போ இன்னொரு இடத்துல உங்களுடைய உத்தியோகத்தை எடுத்து போய் கிளைகளை நிறுவுவதற்குண்டான சூழ்நிலைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ செய்யக்கூடிய விஷயங்கள் இந்த மாதத்தில் அதுக்குண்டான அடித்தளம் எல்லாம் நடக்கும். பட் அதை செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையினுடைய உச்ச நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு விஷயமாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. பெரிய பொருளாதாரத்தினுடைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. இப்போ வரக்கூடிய உதவிகள் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையினுடைய உயர்வுகளை நோக்கி பயணிக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். பட்டு நம்மளுக்கு ஒரு உதவி செய்கிறா அப்படின்னா உபத்திரம் ஆகக்கூடாது இல்லையா? அந்த உபத்திரமானோம்னா நம்ம வாழ்க்கையே கேள்விக்குறியா போயிடும். ஆனால் இப்போ வரக்கூடிய உதவிகள் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையினுடைய பொருளாதாரத்தையும் சரி, சமுதாயத்தில் அந்தஸ்தையும் சரி 2 மடங்கு உயர்த்துவதற்குண்டான சூழ்நிலைகள் நடக்கும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இப்படிதான் நடக்கும். அதுக்கு அடித்தளம் இந்த தை மாதம் உங்களுக்கு போட்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பண பரிமாற்றத்தில் எந்த ஒரு தடையும் இருக்காது. ரொம்ப மைண்ட் டார்ச்சர்லாம் பண்ணாதீங்க. உங்கள் தேவைக்கு உண்டான பணம் உங்களை வந்து அடையும். நீங்கள் அலையிறதாலேயோ சுத்துறதாலேயோ ரொம்ப ரொம்ப அதையே நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணுறதாலேயோ எந்த ஒரு பணமும் நீங்கள் முயற்சி செஞ்சு தான் வந்தேன்னு அவசியமே கிடையாது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட விதிகள் இந்த காலகட்டத்தில் உங்களை நோக்கி வரும் அப்படின்றதான். பட் பொருளாதாரத்தில் தடை இருக்காது. தைரியமாக இருங்க. உங்களுடைய தேவைகளுக்கு உங்களுடைய பொருளாதாரம் வந்து அடையும் அப்படின்னு தான் என்னுடைய கைட்னஸ் உங்களுக்கு. கண்டிப்பாக அதெல்லாம் நடந்துடும். பட் 3ஆம் இடத்துல சுக்கிரன் போகிறாரு, ஸ்தான பலம் பெறுகிறார். ஏற்கனவே ராகு இருக்கிறார், பட் சுக்கிரன் வர போறார். பட் ராகு இருக்கிறது அதீத தைரியம் தானே. சுக்கிரன் உங்களுக்கு பஞ்சமாதிபதி தானே, அப்ப பத்துக்குரியவன் தானே. அப்ப பிள்ளைகள் உங்களுடைய கடமைகளை எடுத்துக்கொள்வார்கள் அப்படிதான் சொல்லலாம். நான் இருக்கிறேன் பாரு, நான் பார்த்துக்கிறேன் இனிமேல் குடும்பத்தை அப்படின்னு தலைக்கும் தோளுக்கு மிஞ்சினும் தோழன் அப்படின்னு சொல்ல பார்ப்ப. ஒரு பிள்ளைகள் இருக்கிறான், ஒரு 22 ஏஜ், 24 வயசுலாம் ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு நல்ல ஒரு ஸ்தான பலம், உத்தியோகம் கிடைக்கும். அவள் சம்பாத்தியம் பெறுவா, சம்பாத்தியத்துக்கு கொண்டு பண்ணிடுவா, அவள் பார்த்துக்கோ குடும்பத்தை அப்படின்ற மாதிரி முன்னாடி அவர்களை இயக்க விட்டுட்டு நீங்கள் பின்னாடி அவங்களுக்கு ஆலோசனை கொடுத்து கைட்னஸ் பண்ணுங்க. மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளை இந்த தை மாதம் உங்களுக்கு கொடுக்க போகிறது. சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களும் இந்த அரசுகளும் சரி, எல்லா துறையும் உங்களுக்கு ஆதாயம் வரப்போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய முயற்சி 2 மடங்கு வெற்றியாக போகிறது. நீண்ட நாட்களாக செய்து வந்த செயல் திட்டம் இந்த மாசத்துல வெற்றி அடைய போகிறது அப்படின்னு சொல்லலாம். பட் வீடு, வண்டி, வாகன சேர்க்கை இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் காலம் இருக்குது, பார்த்துக்கலாம். விற்கிறது வாங்கிறது இதெல்லாம் உங்களுடைய சுய ஜாதகத்தை பண்ணி பார்த்துக்கோங்க. பட் முதல்ல உங்களை நிலைநிறுத்தி கொள்ளுங்கள். அந்த இடத்துல நம்ம யாருன்னு நிற்கணும், அதுக்கப்புறம் மீதி விஷயத்தை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
பட் குரு பகவான் அஞ்சில் இருந்தக்கூடிய வக்ர குரு இப்போ சேஞ்சப் ஆகிறதுனால மிகப்பெரிய ஒரு பலமாகிறார். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ எப்பயுமே அந்த ஸ்தான பலம் இப்போ மகராசிக்கு இருக்குது. பீஸ்ஃபுல்லாக இருக்க போகுது லைஃபு. பிள்ளைகளால் யோகம் பெற போகிறீங்க, காதல் கவிதைகளில் வெற்றி பெற போகிறீங்க. ஒரு புதுசாக ஒரு அப்ரோச் ஒன்று உங்களுக்கு நடக்கும். ஆமாம், இன்னொருத்தர் ஏன்னா பெண்களிடம் கவனமாக இருங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள். ஏன்னா இவர்கள் என்ன பண்ணுவார்னா எல்லாருக்கும் தர்மம் செய்வான், பிறர் மேலே இரக்கப்படுவா. இந்த இரக்கம் அவர்கள் ஏமாற்றுவதற்குண்டான சூழ்நிலை. பரவாயில்ல விடு அப்படின்னு தான் சொல்லுவா. இந்த மகராசியில் இருக்கிற பரவாயில்ல விடு போகட்டும், பரவாயில்ல அதெல்லாம் பற்றி பிரச்சனை இல்லை, ஏமாத்திட்டு போறான்னு தான் சொல்லுவா. பட் இருந்தாலும் நம்மளுடைய காலத்தை அது வீணாக்கி விடும். அதனால பெண்களிடம் பழகும் போதும் அளவுகோல் அறிந்து பழகுங்கள். உங்களுடைய எண்ணங்களும் செயல்களும் உங்களுடைய உயர்வுகளை மட்டுமே நோக்கி இருக்கட்டும். இரக்க குணம் இறக்க வேண்டியதுதான். ரொம்ப இரக்க குணம் இருந்தால் என்ன ஆகிறது, ரொம்ப கஷ்டம் இல்லையா? அதில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க அப்படின்றதான் இந்த மகர ராசிக்கு என்னுடைய கைட்னஸ். இந்த மாசத்துல பொருளாதார பிரச்சனை நீங்கி போச்சு, உங்களுடைய முயற்சிகள் வெற்றி ஆகுது. பட் தொழில்கள் இடம் பெயருது, பட் தொழில் மாற்றம் வருது. வீடு மனை வண்டி வாகனத்தில் மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன பழுது பார்க்கிற மாதிரி வர மாதிரி சூழ்நிலை நடக்கும். இதெல்லாம் சரி பண்ணிட்டு போயிடுவீங்க. பட் உத்தியோகஸ்தானம் பலம் பெறுகிறது. புது புது ஆர்டர்ஸ் வரும், புது புது கான்ட்ராக்ட் கிடைக்கும், புது புது நபர்களோடு டைஅப் கிடைக்கும். மிகப்பெரிய ஒரு பொருளாதார சாதனை இந்த மாசத்துல நடக்க போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. பட் உடல்ல வாக்கிங் பண்ணுங்க, ஜாக்கிங் பண்ணுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, மூச்சு பயிற்சி பண்ணுங்கன்னா அஷ்டமாதிபதி ராசியில் பயணிக்கும் போது நம்மளுடைய உடலையும் மனதையும் கொஞ்சமாவது நாம் என்ன பண்ணணும், கொஞ்சம் வருத்திக்கணும். அப்போ உடலுக்கு பயிற்சி கொடுக்கணும். இதெல்லாம் இந்த மாசத்துல நீங்க நடத்தக்கூடிய செயல்கள். பட் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, இதை மட்டுமாவது கண்டினியூ பண்ணுங்க. காலையில் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சூரிய உதயத்தப்போ போயிட்டு நின்றுட்டு கிழக்கு பார்த்துட்டு சூரியனை கண்களை பார்க்காம ஓம் பாஸ்கராய வித்மகி திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத் அப்படின்ற ஒரு காயத்ரி மந்திரத்தை நீங்கள் மனனம் பண்ணிக்கோங்க. பட் இந்த சூரிய நமஸ்காரத்தை எப்பெல்லாம் நீங்கள் மகராசியார் பண்ணுறீங்களோ, இதை கண்டினியூ பண்ணுறீங்களோ, உங்களுடைய வாழ்க்கை அபரீத வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தை மாதம் மனைவியால் யோகம் உண்டு, திருமண சடங்குகள் அற்புதமாக நடக்கும், கூட்டு முயற்சிகள் வெற்றி பெறும், பொருளாதார பிரச்சனைகள் நீங்கும், குழந்தைகளால் யோகம் உண்டு, செல்வங்கள் உங்களை தேடி வரும், உங்களுடைய முயற்சி வெற்றி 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 வெற்றி. வாழ்க வாழ்க வாழ்க.